பாண்டிச்சேரிக்கு பர்மிஷன் வாங்குறதே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாநில முதல்வர் ரங்கசாமி அவருடைய காலில் விஜயோடைய பேச்ச அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய யாருமே வந்துட்டு ஒரு நாயின் குறைச்சலுக்கு கொடுக்கிற மரியாதை கூட கொடுக்கல அப்படின்றது இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளிப்படையாகவே தெரிந்தது. 41 பேரை கொண்டுட்டு வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு அதே வேலையை காட்டுறீங்களா, தோலை உரிச்சிடும் சொல்லி மிரட்டுல மிரட்டல அப்படியே பம்பிக்கிட்டு ஓடி போயிட்டாரு நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்த். எரும மாட்டுக்கெல்லாம் QR கோடு கொடுத்திருக்காங்க அப்படின்ற சம்பவங்கள்லாம் பாத்தீங்கன்னா உண்மையில செம காமெடியா இருந்தது. விஜய் நடத்துவது ரசிகர் மன்றம் கூட எல்லாம் ஒரு காமெடி தர்பார் அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. இந்த வானர் கூட்டங்கள் எதுக்குமே அடங்காத கூட்டங்கள் இல்லைங்களா? வழக்கம் போல செவுரு ஏறி குதிக்கிறது, கதவை ஏறி குதிக்கிறது, கேட்டு ஏறி குதிக்கிறதுன்னு சொல்லிட்டு தங்களுடைய குரங்கு புத்தியை வந்து காட்ட பாண்டிச்சேரி போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் மாதிரி அந்த அளவுக்கு பொறுமையெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எடுத்து சாத்துன சாத்து நாலு சாத்து வந்துட்டு அவங்க மாநில காட்டி லத்தி சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு பொத்திக்கிட்டு எல்லாம் ஓரமா போய் ஒதுங்கி நின்று இதெல்லாம் வந்துட்டு நம்முடைய விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே கத்துக்குங்க பாண்டிச்சேரி முதலமைச்சரை பார்த்தா அப்படின்னாக்கா என் ரசிகர்கள் இப்படிதான் வந்துட்டு அடாவடித்தனத்தை பண்ணுவானுங்க, சேட்டை பண்ணுவானுங்க, அவனுங்க கண்டுக்காதீங்க, தயவு செஞ்சு அவங்க போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாருன்னு கூட நாம எடுத்துக்கலாம். விஜயோட ரசிகர்கள் மேல லத்தி சார்ஜ் நடத்துறதுக்கு ஒரு பையன் வாயை திறக்கலீங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை அடுத்த கட்டத்துக்கு நவுத்திட்டு போறாங்க. 90 தொகுதியில வந்துட்டு இப்படி 1,30,000 இளைஞர்கள் வந்துட்டு ஒரு மண்டல கூட்டத்துக்கே வராங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சு பாருங்க, இளைஞர்கள் உண்மையில யார் பக்கம் இருக்காங்க? Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 41 உயிர்களை காவு வாங்கிய பிறகு 72 நாட்கள் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறாரு தற்கொலைகள் வெத்து வேட்டு கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள். இந்த முறை தமிழ்நாடை விட்டுட்டு பாண்டிச்சேரியில தன்னோட அரசியலை காட்டணும் அப்படின்றதுக்காக பாண்டிச்சேரிக்கு போனவர். பாண்டிச்சேரிக்கு பர்மிஷன் வாங்குறதே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாநில முதல்வர் ரங்கசாமி அவருடைய காலில் விழாத குறையாக விழுந்தே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா விழுந்து கூல கும்பிடு போட்டுதான் இந்த கூட்டத்தை வந்துட்டு நடத்துறதுக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க. ஏகப்பட்ட கெடுபிடிகளோட இந்த கூட்டம் வந்து நடைபெறுவதற்கான அனுமதியை வந்து கொடுத்தாங்க. அப்படின்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய தற்கொலைகள் வெத்து வெட்டு கழகத்துடைய தலைவர் விஜய் இன்று வந்துட்டு போய் பாண்டிச்சேரியில பேசி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 11 மணிக்கே பேச வேண்டியதா இருந்தது. ஆனா கூட்டம் வந்துட்டு உண்மையிலே இந்த தடவை எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அதாவது 5000 பேர்த்து பாஸ் கொடுத்துமே அவர்கள் யாரும் வந்து செல்லன்றதை கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் பக்கம் வந்துட்டு வெயிட் பண்ணி அதுக்கு அப்புறமேட்டு தான் விஜய் அவர்கள் வந்து 12 மணிக்குள்ள பேசி ஆகணுமேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சார் அப்படின்றதெல்லாம் செய்திகள் இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா 5000 பேத்துக்கு தான் QR code pass கொடுத்து வந்துட்டு அனுமதிக்கிறதுக்கான வேலைகள்லாம் இருக்கும்போது விஜயோடைய பேச்ச விஜயோடைய சொற்களுக்கு வந்துட்டு அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய யாருமே வந்துட்டு ஒரு நாயின் குறைச்சலுக்கு கொடுக்கிற மரியாதை கூட கொடுக்கல அப்படின்றது இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளிப்படையாகவே தெரிந்தது. QR code pass இல்லாத நிறைய பேர்த்த வந்துட்டு கூட்டத்துக்குள்ள அனுமதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போலீஸ்காரங்க கிட்ட புஸ்ஸி ஆனந்தே வந்துட்டு வலியுறுத்தி சொல்ல அதை பார்த்து ரொம்ப கடுப்பாகி டென்ஷன் ஆன பாண்டிச்சேரியுடைய பெண் காவல் கண்காணிப்பாளர் சகோதரி ஈசா சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடுமையான கோபத்தோட, ஏன்னா 41 பேரை கொண்டுட்டு வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு அதே வேலையை காட்டுறீங்களா, தோலை உரிச்சிடும் சொல்லி மிரட்டுல மிரட்டல அப்படியே பம்பிக்கிட்டு ஓடி போயிட்டாரு நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்த். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக காரங்களுக்கு பெரிய பயத்தை கொடுக்க போறார் அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ள பம்மாத்து வேலையை காட்டிட்டு இருக்காரு. சர்வசாதாரணமாக அவங்க கேட்ட கேள்விக்கு நின்னு பதில் சொல்றது கூட துப்பு இல்லாம ஓடி ஒளியக்கூடிய கோழை பயல் புஸ்ஸி ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பெண் கண்காணிப்பாளர் கேட்ட ஒரே கேள்வி, ஏன்னா 41 பேரை கொண்டுட்டு வந்துட்டு திரும்ப அதே வேலையை பண்ண சொல்றியா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமேட்டு வாயை பொத்திக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்து விஜய் ரசிகர்கள் என்னைக்கும் தற்கொலைகள் எந்த ஒரு இதுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பாச வாங்கிட்டு 10 பேர்த்த கூட்டிட்டு வரானுங்க. ஏங்க, ஒரு சினிமா டிக்கெட்ல ஒரு டிக்கெட்ல ஒருத்தர் தான் போக முடியும், 10 பேரை போக முடியும். அந்த பேசிக் நாலேஜ் கூட இவனுங்களுக்கு வேணாமா? ஒரு QR code பாச வாங்கிட்டு 10 பேரை இது பண்ணிட்டு நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒரு பாஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு சொல்லல அப்படின்ற மாதிரி எல்லாம் அங்க இருக்க காவல்துறையை இது பண்ணிட்டு தகராறு பண்ணிட்டு இருந்தானே. இதுல வேடிக்கை என்னன்னாக்கா எறும்பு மாட்டுக்கெல்லாம் QR கோடு கொடுத்திருக்காங்க அப்படின்ற சம்பவங்கள்லாம் பாத்தீங்கன்னா உண்மையில செம காமெடியா இருந்தது. விஜய் நடத்துவது ரசிகர் மன்றம் கூட எல்லாம் அது ஒரு காமெடி தர்பார் அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. எரும மாட்டுக்கெல்லாம் பாஸ் கொடுக்குறாங்க. அது ஒரு எரும மாட்டு கொடுத்திருந்தா பரவாயில்ல, 4 எரும மாட்டுக்கு QR பாஸ கொடுத்திருக்குது. இந்த ஒண்ணுத்துக்கு உதவாத தண்டங்க அப்படிதான் பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து வந்து இந்த வானர் கூட்டங்கள் எதுக்குமே அடங்காத கூட்டங்கள் இல்லைங்களா? வழக்கம் போல செவுரு ஏறி குதிக்கிறது, கதவை ஏறி குதிக்கிறது, கேட்டு ஏறி குதிக்கிறதுன்னு சொல்லிட்டு தங்களுடைய குரங்கு புத்தியை வந்து காட்ட ஆரம்பிச்ச உடனே பாண்டிச்சேரி போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் மாதிரி அந்த அளவுக்கு பொறுமையெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எடுத்து சாத்துன சாத்து 4 சாத்து வந்துட்டு அவங்க மாநில காட்டி லத்தி சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு பொத்திக்கிட்டு எல்லாம் ஓரமா போய் ஒதுங்கி நின்னுக்கிட்டானுங்க. பாஸ் இருக்கவனுக்கு மட்டும் உள்ள வந்துட்டு அனுமதிக்கப்பட்டாங்க. அப்படி இதெல்லாம் வந்துட்டு நம்முடைய விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே கத்துக்குங்க பாண்டிச்சேரி முதலமைச்சரை பார்த்து அப்படின்னாக்கா என் ரசிகர்கள் இப்படிதான் வந்துட்டு அடாவடித்தனத்தை பண்ணுவானுங்க, சேட்டை பண்ணுவானுங்க, அவனுங்க கண்டுக்காதீங்க, தயவு செஞ்சு அவங்க போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாருன்னு கூட நாம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தற்கொலை கூட்டங்கள் சரி இவனுங்க எல்லாம் என்னடா பண்ண தற்கொலைகளா இருக்கானுங்க, இவனுங்க சொல்லி வாயில சொல்லி புத்திய சொல்லி திருத்தலாம்னு பார்த்தா அடியாத மாடு படியாத அப்படிம்பாங்களே, அது மாதிரி அடி வாங்காத மாடு பணியாத மாடு, அந்த மாதிரி இவனுங்களை போலீஸை விட்டு அடிச்சு 4 சாத்து சாத்துனாதான் இது பண்ணாங்க. ஆனா என்ன பாண்டிச்சேரி போலீஸ் அடிச்சாக்கா அதை கண்டுக்காம இருந்துகிட்டு அப்படியே சைலண்டா. அதே தமிழ்நாட்டுல இதே லத்தி சார்ஜ வந்துட்டு தமிழ்நாடு போலீஸ் நடத்தி இருந்தா ஆதவ் அர்ஜுனா எந்த குதி குதிச்சிருப்பான்.
எந்த அளவுக்கு வந்துட்டு எகிரி எகிரி பேசியிருப்பான். புஸ்ஸி ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயோ ஐயோன்னு ஒப்பாரி வச்சிருப்பான். லயோலா மணியெல்லாம் சொல்லவே வேணாம். இதுக்காகவே திட்டமிட்டு சதி நடத்தப்பட்டு போடப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில அவங்க விஜயோட ரசிகர்கள் மேல லத்தி சார்ஜ் நடத்துறதுக்கு ஒரு பையன் வாயை திறக்கலீங்க. சைலண்டா இருந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பார்த்து கத்துங்கனாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் நாங்க சொல்றது அதுதான். தயவு செய்து எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்காது. இந்த மாதிரி சல்லி பயல்களுக்கு நீங்க எல்லாம் நல்லவனா இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா பர்சனலா நீங்க எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கிறது ஒண்ணு அது பண்ற பிரச்சனை இல்லை. ஆனா அரசியல்னு வரும்போது இவனுங்கெல்லாம் சங்கி கூட்டங்கள், சங்கிகள் தேவைகின்ற வேலைகள் செவ்வன செய்து முடிக்கல. இவனுங்களுக்கெல்லாம் கருணை காட்டுகிறதில்ல. இவனுங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில கொடுத்த அதே ட்ரீட்மெண்ட் தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். இல்ல திரும்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் காலையில இருந்து லைவ் அது இதுன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் விஜயின் பக்கம் திரும்புகிறார்கள். திரும்பி எங்க திரும்புறாங்க? இருக்கிறது எல்லாமே அரை டிக்கெட்டுங்க, அரை லூசுங்க, அரை மென்டலுங்களா, தற்கொலைங்களா, அரசியலே தெரியாத அந்த கட்சிக்காக பேசுறவனுங்களே பல பேர் மேடைகள்ல பேசுற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை பேசுறவனுங்களே அப்படிதான் இருக்கானுங்க. அரைக்குறைகளா தற்கொலைகளா இருக்காங்க போல. அவனுங்களும் தற்கொலை வழி நடத்துவதற்கு அங்க சரியான நபர்களே இல்லை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்க இளைஞர்களை வழி நடத்தி செழுமைப்படுத்த சரியான ஆட்களே இல்லாத போல அவனுக்கு தற்கொலை கூட்டமா தெரிஞ்சிருக்காங்க. இளைஞர்கள் திரும்ப இளைஞர்கள் அரசியலுக்கு வருவது நல்ல விஷயம். அவர்கள் எந்த மாதிரியான அரசியலுக்கு பண்ணாலும் அவர்கள் வழி நடத்துகின்ற தலைமை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதான் இங்க யதார்த்தமா இருக்குது. பாண்டிச்சேரியில போயிட்டு தமிழ்நாட்டு குறித்துதான் அதிகப்படியா பேசிட்டு இருக்கிறாங்க விஜய் அவர்கள். ஆனா வந்து பாண்டிச்சேரி அரசியல் குறித்து அதிகமாக எதுவும் பேசாமலே போனது. கிட்டத்தட்ட 13 நிமிஷம் பேசுறதுக்கு இவன் பேச்ச 13 நிமிஷம் பேசுறதை கேட்கறதுக்காக காலையில இருந்து 10 மணில இருந்து ஒரு கூட்டம் வந்துட்டு அங்க நின்றுட்டு இருக்க QR கோடுலதான் வேடிக்கையா இருக்குது. ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு எப்படி பேசி அரசியலை வந்து மக்களை இளைஞரை செழுமைப்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் அவனோட பேச்சுல தெளிவே இல்லை. ஆனா திமுக வந்து பாருங்க எந்த அளவுக்கு வந்துட்டு ரியலிஸ்டிக்கா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இப்ப வந்துட்டு 16ஆம் தேதி திருவண்ணாமலையில ஒரு கூட்டம் வந்து நடக்க இருக்குது. அந்த திமுக சார்பில் மண்டல வாரியான ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு அந்த பொதுக்கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 சட்டமன்ற தொகுதிகள்ல இருந்து 1,30,000 இளைஞர்கள் நிர்வாகிகளாக இளைஞர் அணியில நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டத்தை வந்து கலந்து 1,30,000 பேர் அந்த கூட்டத்தை கலந்துக்க போறாங்க. புதிய இளைஞருக்கு நிர்வாகிகளாக பணியமர்த்த குறிப்பாக இளைஞர் அணிக்கு வார்டு ரீதியாக வந்துட்டு பொறுப்புகளை போடணும் அப்படின்ற மாதிரியான எல்லா விதமான வேலைகளும் திமுக இளைஞர்களை அரசியல்படுத்துவதாக செய்யுது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் வந்துட்டு ஒரு பின்னாடி இருக்க இளைஞர்கள் வெறும் ரசிகர்களாகவே தனக்கு பின்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது திமுக தலைமையும் திமுகவுடைய இளைஞர் அணி செயலாளர் துணை முதல்வர் என்ன நினைக்க, இளைஞர்கள் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாளைக்கு தலைவர்கள் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் அதாவது சாதாரணமா இருக்கணும், அவங்க சித்தாந்த ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் கட்சிக்குள்ள இருக்கணும். சும்மா வந்துட்டு ஏனாதான ஒரு கட்சியில மெம்பரா இருந்தா இருக்கக்கூடாது. அவனுக்கு இந்த கட்சியோட கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, நம்மளுடைய சித்தாந்த எதிரியை நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு இது பண்ணணும். அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாருன்னு இல்ல, அரசியல் எதிரி தான் கொள்கை எதிரி, கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரி அப்படின்றத தெளிவாக விளக்குற விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர் அணிக்கு எப்பொழுது வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பொறுப்பேற்றார் அப்ப இருந்தே பாத்தீங்கன்னாக்கா திராவிட மாடல் பயிற்சி பாசறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்களையும் தொகுதிகளையும் பேரூராட்சி ஊராட்சின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் திராவிட மாடல் பயிற்சி பாசறையை நடத்தினாங்க. அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இளைஞர்களை மேலும் செழுமைப்படுத்துவதற்காக அந்தந்த பகுதிகளில் அவர்களுக்கு தனித்தனியான பயிற்சி பாசறை கூட்டங்கள் தனித்தனியாகவே நடத்தப்பட்டது. அந்தந்த பகுதிகளுக்கு தனித்தனியாக நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம அறிவு திருவிழா அப்படின்ற பேர்ல இப்ப வள்ளுவர் கோட்டம் சமீபத்தில் நடந்தது இல்லைங்களா, இதுலதான் வந்துட்டு அந்த நாஞ்சில் சம்பத் அவர்களை கூப்பிடலன்னு கோவம் உடனே போய் அவரும் அந்த தற்கொலை கழகத்துல ஐக்கியமாயிட்டாரு. ஓகேங்களா? அதனால திமுகவுக்கு ஒரு இழப்பு வருமானா ஒரு இழப்பும் வராது. நாஞ்சில் சம்பத்தோட ஆற்றல் படைத்த பல திமுக கழக பேச்சாளர்கள் வந்துட்டு இனிமே மேடைகள்ல வந்துட்டு அதிகமா இருப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதெல்லாம் இருக்கட்டும். திமுக வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை இந்த மாதிரி வந்துட்டு அரசியல் படுத்தி உண்மையை சொன்னாக்கா இந்த மாதிரி விஷயத்த வந்துட்டு திமுக இப்பதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு செய்யல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எடப்பாடி கவர்மெண்ட் காலத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இளைஞர் அணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புல இருக்கக்கூடிய பலரையும் வந்துட்டு குறிப்பாக விருகம்பாக்கத்துல இப்ப எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அண்ணன் பிரபாகர் ராஜா அவருடைய வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை இந்த பயிற்சி பாசறை வந்து ஒவ்வொரு 100 இளைஞர்களுக்கு வந்து நடத்துவாங்க. அந்த 100 இளைஞர்களுக்கு நடத்தி வந்து வார வாரம் இது பண்ண நானும் மயச்சென்னை சார்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸை கவரேஜ் எடுத்து இது பண்ணியிருந்தேன். அதுல வந்து அக்கா உமா அக்கா, சுந்தரவல்லி அக்கா, அப்புறம் நண்பர் தோழர் அமுதரசன், சித்திக்கு, அண்ணன் VPR Ilamparithi அப்படின்னு சொல்லிட்டு பெரும் பட்டாளமே அங்க போயிட்டு அந்த அங்க இருக்க இளைஞருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 100 இளைஞர்களுக்கு பயிற்சி பாசறையே அப்ப அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கட்சியில வந்துட்டு சேரணும்னாலே சேர வரணும்னாலே பிரபாகர் ராஜா போன்ற உதயநிதி அவர்களோட தலைமையின் கீழ் பணியாற்றக்கூடிய பிரபாகர் ராஜா போன்ற கட்சிக்கு வந்துட்டு ஆட்கள் சேர்த்தும் போது கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியாக அவங்க வந்தாகணும். கொள்கையும் சித்தாந்தமும் தெரியாம வரக்கூடிய இளைஞர்களால எந்த ஒரு பயணம் இல்லை அப்படின்றது தெரிந்துகிட்டு அப்ப இருந்து இது பண்ணாங்க. பிரபாகர் ராஜாவும் பல இடத்துல பல இடங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு வந்தப்போ அது வந்து மாவட்ட ரீதியா இன்னும் விரிவா இது பண்ண திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு உருவாகி இளைஞர்கள் செழுமைப்படுத்தி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொண்டனா கடைசி வரைக்கும் கூட அவன் தலைமை பொறுப்புக்கு வரணும், அவன் தலைவனாகணும், அவன் சித்தாந்த ரீதியான தலைவனா மாறணும், கொள்கை ரீதியா அவன் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றதுக்காகவே எல்லா வேலையும் செழுமைப்படுத்திடு. ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணாரு, இன்னைக்கு வரைக்கும் தன்னோட அதான் QR pass ஒரு பாஸ் ஒருத்தருக்கு கொடுத்தா அது பாஸ் ஒருத்தருக்கு மட்டும், பாஸ் வாங்கி படிச்சு பார்த்தாலே அட்மிட்டட் ஒன்னின் இருக்க போதும், அட்மிட்டட் ஒன் பர்சன் அப்படின்னு தான் இருக்கும். அதை கூட படிச்சு பார்க்க கூடாத தற்கொலை கூட்டமா தன் கூட்டத்தை வச்சிட்டு இருக்காங்க. ஆனா திமுக வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போறாங்க. அவர்களை தலைமை பண்பு நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5000 மக்கள் பாண்டிச்சேரியில கூடிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இளைஞர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. 14ஆம் தேதி 1,30,000 இளைஞர்கள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும், இளைஞர்கள் இளம் தலைமுறையில 1,30,000 இளைஞர்கள் மட்டுமே திருவண்ணாமலையில கூடுறாங்களா? அப்ப உண்மையிலேயே திமுக பக்கம் இளைஞர்கள் இருக்கிறார்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தவெக பக்கம் இருக்கிறார்களா? ஏன்னா புதுசா யார் கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு கூட்டம் வந்து போய் சேரதான் செய்வாங்க. ஏன்னா பதவி கிடைக்காது. இருக்க கட்சிகளும் இப்ப வந்து பதவிகள் வந்து டிமாண்டா இருக்காங்க. அது தாவேக்கான்னு சொல்ல வேணாம், புதுசு புதுசா பதவியை உருவாக்குவாங்க. அது புதுசு புதுசா வித்தியாசமான பேர்கள்லாம் பதவிகள் கிடைக்கும். அதனால வந்து பார்த்தா தவெக அந்த மாதிரி இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் அதிகமாக உண்மையிலே இருக்கக்கூடிய கட்சி எதுனாக்கா இன்னைக்கு திமுக தான். திமுக நோக்கி தான் பல இளைஞர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. ஏன்னா கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியாகவும் பாஜக எதிர்க்கிறதுக்கு ஒரே ஆயுதம் திமுக அப்படின்றத புரிந்து கொண்டு திராவிட இயக்க உணர்வோடு இருக்கக்கூடிய, இதுக்கு வந்து முக்கியமா சொன்னாக்கா திராவிட இயக்க தோழர்கள் நடத்துகின்ற பிரச்சாரங்கள் காரணமாக இந்த பக்கம்லாம் வந்துட்டு முற்போக்காளர்கள் நடத்துகின்ற பிரச்சாரங்கள், அவங்களுடைய பேச்சுக்கள், அவர்கள் கொடுக்கின்ற நேர்காணல் இது சார்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பல இளைஞர்கள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவு, திமுக அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து பதவி வாங்குறவங்க இருக்காங்க. திமுகவுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு எந்த ஒரு பதவி சுகமும், எந்த ஒரு பதவி வேணாம், எந்த ஒரு ஆதாயமும் வேணாம், நாங்க கொள்கைக்காக பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கைக்காக, திமுகவின் கொள்கைக்காக வந்துட்டு ஆதரவு கொடுத்து கொண்டு வெளியிலிருந்து பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. ஒரு பைசா வருமானம் இல்லாம திமுக ஒரு பைசா ஆதாயம் இல்லாம பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்து திமுகவுக்கு பல லட்சம் இளைஞர் வந்து சேர்ந்துருக்காங்க. எங்க 90 தொகுதியில வந்துட்டு 1,30,000 இளைஞர்கள் வந்துட்டு ஒரு மண்டல கூட்டத்துக்கே வராங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சு பாருங்க, இளைஞர்கள் உண்மையில யார் பக்கம் இருக்கா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் விஜய் போடுகின்ற எச்ச எலும்பு துண்டுக்காக கட்டுக்கதையா இளைஞர்கள்லாம் விஜய் பக்கம் போறாங்க போறாங்க அப்படின்னாக்கா உண்மையிலே இளைஞர்கள் எந்த பக்கம் வராங்கன்றத இந்த மாசம் 14ஆம் தேதி காட்டதான் போகுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா விஜய் பக்கம் ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டம் வந்துட்டு அரசியல் படுத்தப்பட்டிருக்குதா, செழுமைப்படுத்தப்பட்டிருக்கா, அறிவு ரீதியா அந்த கூட்டம் வந்துட்டு செம்மைப்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. அது திமுக பாத்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான பயிற்சி பாசங்கள் வந்துட்டு எல்லாமே இப்ப எஸ்ஐஆர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா திமுக சேர்ந்த இளைஞர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு அந்த எஸ்ஐஆர்ல வந்து ரொம்ப நுட்பமாக வேலை செய்து அந்த ஓட்டு விடுபட்டக்கூடாதுன்ற உறுதியாக இருந்து அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவின் பக்கம் இன்னைக்கு இளைஞர்கள் வந்து சாரசாரியா கொள்கை ரீதியாக ஈர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கும் போது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்துட்டு ஒரு மித்த வந்துட்டு கட்டமைக்கிறாங்க இளைஞர்கள் ஓட்டு. அதுவும் தினமலர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு அறிக்கை விட்டது, திமுகவுக்கு 90 சீட்டு, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தவெகவுக்கு 70 சீட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு 35 சீட்டு, அதாவது இழுபறி 38, அதர் சொன்ன நாம் தமிழர் இப்படின்னு போட்டு ஒரு சர்வே வந்துட்டு ஒன்றிய அரசு லீக் பண்ணதா சொல்லிட்டு ஒன்றிய அரசு சார்பா எடுக்கப்பட்ட ஒரு சர்வே வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதையை கட்டி ஒரு நியூஸை வந்து போடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு இதை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கேவலப்படுத்துறது. அதிமுக கூட்டணி 38 சீட்டுனாக்கா பலவீனமா இருக்கிறது உங்களுடைய bjp குரூப் தானே. தினமலருடைய அந்த மாட்டு சாண மூளை இருக்கு இல்லைங்களா, அது அப்படிதான் வேலை செய்யும். அவனுங்களே மட்டம் தட்டிக்கிட்டு விஜய வந்து தூக்கி காசு கொடுத்தா என்ன வேணாலும் பெய்டு ப்ரமோஷனா போடுவாங்கன்றதுக்கு இதுதான் வந்துட்டு தினமலருடைய லட்சணமாவும் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவின் பக்கம் வந்துட்டு இளைஞர்கள் சாறை சாறையாக இருக்கிறார்கள் அப்படின்றது வரப்போகின்ற 14ஆம் தேதி காட்டப்போகுது. உண்மையா சொன்னாக்கா திமுக வந்துட்டு புதிய எழுச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் சித்தாந்த ரீதியாக ஷார்ட் பண்ற வேலையை மிக நுட்பமாகவே செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் வந்துட்டு விஜய் பக்கம் வந்துட்டு பெரிய இளைஞர் பட்டாளம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித்தை வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரியல் என்ன, ட்ரூத் என்ன அப்படின்னு சொன்னாக்கா இளைஞர்கள் பெரும்பாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவின் பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்றதா சர்வசாதாரணமாக தெரிந்த ஒரு விஷயம். ஆனா ஊடகங்கள், இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இதை வேண்டும் என்று மறைக்கின்ற வேலையை தான் செய்யறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?